வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் பார்க்கலாம். இன்றைக்கும் எங்கள் ஊரில் வந்துட்டு வானம் மேகமூட்டமாக தாங்க இருக்குது. இதமான சூழல்னு சொல்கிறாங்களே அது போல் தான் இருக்குது. இன்றைக்கி நிறைய பூக்கள் இருக்குங்க. இன்றைக்கி வந்து எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, 2 வருஷமாக ஒரு செடி, அது எந்த செடி, அதோட பெயர் தெரியல, அதோட பூக்களுடைய பெயரும் எனக்கு தெரியல. அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இன்றைக்கி அது முதல்ல பூத்திருக்கு, அதை உங்கள்கிட்ட காமிச்சு அது என்ன பூன்னு உங்களுக்கு எதுக்காக தெரியுமான்னு கேட்கறதுக்காக தான் இந்த பதிவு கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடியும் பாருங்கள், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை அழகு பூக்கள் பாருங்கள். இன்றைக்கும் வந்து எனக்கு அதிகமாக கொடுத்தது வந்து ஒயிட் செம்பருத்தி தாங்க. 7 பூக்கள் கிடச்சிது. மற்றது எல்லாமே 2 1 அப்படி தான் இருந்துச்சு. செம்பருத்திகளும் இருந்துச்சுங்க. ரோஜா பூக்கள் இன்றைக்கி 4 வகையான ரோஜா பூக்கள். பேபி பிங்க், பன்னீர் ரோஸ், பன்னீர் பட்டன் ரோஸ், கொடி ரோஸ் 1, அதுக்கப்புறம் ஒயிட் பட்டன் ரோஸ், இது எல்லாமே கிடச்சிது. இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் நான் அப்படியே தனித்தனியாக அழகழகாக அந்த பூக்கள் பறித்து உங்கள் கூட காமிச்சிருந்தேன் ஒரு பாடலோட, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள் பார்க்காதவங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த பூ வந்து என்ன பூ அப்படிங்கிறத தயவு செஞ்சு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். சேஞ்சிங் ரோஸ் நினச்சி நான் வாங்கினேன். ஆனால் அது வந்து அது சேஞ்சிங் ரோஸாக இல்லை, வேறு மாதிரியான பூக்களாக பூத்துட்ருக்குங்க. ஆனால் கொத்து கொத்தாக பூக்குது. பேபி பிங்கில் அழகாக கொத்து கொத்தாக பூக்குதுங்க. அதனால் இது எந்த பூன்னு எனக்கு யாராவது தெரிஞ்சால் இதோடைய பெயர் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அழகாக இருக்குங்க, சொல்லுங்கள் யாரும்.